இதை பாருங்க, இதெல்லாமே டிசைன் டிசைனான பேனைகள் இருக்கீங்க. இது என்ன விலை இந்த பேனை? 100 ரூபா. இதுல இருந்து அது வரைக்கும் 100 ரூபா தான். நீங்க பாருங்க, இந்த குட்டி தராசு மாதிரி இந்த இழுக்கிறேன்னா இது 10 கிலோ வரைக்கும் தூக்கலாம்னு சொல்றோம். எல்லாமே 100 ரூபா தான். இது தைக்கக்கூடியவர்களுக்கான அந்த தையல் பாருங்க, எல்லாமே 100 ரூபாய்க்கு கொடுக்கணும். இந்த சில்வர் கப் பாருங்க, 100 ரூபா. நல்ல இதான திக்கானதா, நீங்க நல்ல திக்கானது. இதுல இருந்து அங்க வரைக்குமே 100 ரூபா தான் முழுக்களுமே. மினி அயன் பண்ற மிஷினுங்க 450 ரூபாய். என்ன ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் காணொலி பார்த்தீங்க அப்படின்னா நல்லூர் பின் வீதியில் அமைச்சிருக்கக்கூடிய அதுவுமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே மிகவுமே மலிவான விலையில இருக்குது. அது நிறைய காலமா இருந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு நாங்கள் அதற்கு காணொலி பதிவு செய்து நிறைய பேருக்கு திரும்பவும் அதை சொல்ல வேண்டிய நிறைய இன்னுமே அப்டேட் ஆகி நிறைய இருக்குது விஷயங்கள். அப்ப என்னென்ன விலைகள்ல இருக்குது, என்ன பொருட்கள், அதுவுமே வீட்டுக்கு தேவையானதுல என்ன பொருட்கள் ஆக குறைந்த விலைகள்ல இருந்து கூடின விலைகள் என்ன இருக்கு அப்படின்றத முழுக்கதுமே இந்த காணொலியில நாங்க பார்ப்போம். கட்டாயம் வாங்க. என்னடா ஒவ்வொரு பொருளுமே வாங்குறதுக்கு எல்லாரும் பார்த்து பார்த்து எங்க விலை குறைவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. பொருட்கள் வாங்க போற உங்களுக்கும் சரி, இனி இனி வரக்கூடிய காலங்கள்ல வாங்க போறவங்களுக்கும் சரி, இது ஒரு நல்ல பிரயோசனமான காணொலியா இருக்கும். வாங்க, நான் உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன் என்னென்ன விலைகள் இருக்கு அப்படின்னு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, உங்களோட கடை எப்படி போகுது? வியாபாரம் எல்லாம்?
வியாபாரம்லாம் பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே, இப்ப முதலாவது சொல்லுங்க, உங்களோட கடை எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கும், என்னென்ன நாட்கள்ல திறந்திருக்கும்?
இரவு காலை 8 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் திறந்துருக்கும். கடை வந்து மூன்று டெய்லி திறந்து தான்.
ஞாயிற்றுக்கிழமையும் திறந்திருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமையும் திறந்துருக்கும்.
சரி, ஓகே. இப்ப இது நிறைய காலமா இந்த இடத்துலயே தான் இருக்குது உங்களோட கடை?
இப்போ 2 மாசமா இருக்குது.
2 மாசத்துக்கிட்ட இருக்குதோ. இது எவ்வளவு காலம் வரைக்கும் இந்த கடை இதுலயே இருக்கும்?
இந்த மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
ஜூன் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
27ஆம் தேதி வரைக்கும்.
கட்டாயம். அப்ப அதுக்கு முதலே தேவையான எல்லாத்தையும் வந்து வாங்கிடணும் எல்லாரும். ஓகே, இப்ப நீங்க சொல்லுங்கன்னா, இப்ப வெளி கடைகளை விட மக்கள் இங்க வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்குது?
காரணமாக்கா எல்லாம் மலிவாக தான் கொடுக்குறோம். சூப்பர் குளூலாம் இருக்குது. 300 ரூபா கொடுக்குறோம். கடையில் 1 100 ரூபா விற்கிறாங்க.
ஒன்று 100 ரூபாய் இந்த வெளியில, இங்க 300 ரூபாய் கொடுக்குறீங்க.
100 ரூபா. 300 ரூபா கொடுக்குறோம்.
இங்க என்னென்ன பொருட்கள் கூடுதலா இருக்குது?
இதுலாக்கா இல்லை கிச்சனுக்கு தேவையான அக்கா பொருட்கள் எல்லாம் இருக்குது. அடுத்து வீட்டுக்கு தேவையான எல்லாம் பொருட்களும் இருக்குது. சின்ன ஆக்கள் தெரிஞ்சு எல்லா பொருட்களும் இருக்குது.
இங்க ஆக குறைஞ்ச விலையண்டா என்ன விலை?
குறைஞ்சது 50 ரூபாலேருந்து இருக்குது.
50 ரூபாயில இருந்து. ஆக கூடின விலையண்டா?
கூடது 450.
450. அதுக்கு கூட ஒன்றுமே இல்லை.
450. அது கூடுதல் இருக்குது. அடுத்து புக் ரேக், ஷூ ரேக் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் 50 ரூபா ப்ரைஸுக்கு இருக்குது.
அதுகள் எல்லாம். ஆனா ஆக குறைஞ்ச விலை 50ல இருந்து 450 ஆகக்கூடிய விலை.
450.
ஓகே ஓகே, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, நிறைய பொருட்கள் எல்லாமே இருக்குது. அது என்ன மாதிரி குவாலிட்டியில இருக்குது, எப்படி இருக்குது, என்னென்ன டிசைன்ல இருக்கு அப்படின்றது எல்லாமே பார்ப்போம். இங்க பாருங்க, ஊத்த விளக்குற கல் எல்லாம் இருக்குது. இது என்ன விலைன்னா 100 ரூபாய்ங்க. 100 ரூபாய்க்கு இருக்குது. இது பாருங்க, இந்த பாத்திரம் விளக்குறது எல்லாம். இது என்ன? எல்லாம் 100 ரூபா தான். எல்லாமே 100 ரூபா தான். நீங்க பாருங்க, 300 ரூபாய். நான் இந்த குட்டி குட்டி அந்த சீரகங்கள் அதுகள் எல்லாம் போட்டு வைக்கணும் எல்லாமே. இதை பாருங்க, இது எல்லாமே டிசைன் டிசைனான பேனைகள் இருக்கீங்க. அழகா இருக்கு. இது என்ன விலை இந்த பேனை? 100 ரூபா. இங்க அழகா இருக்கு, ஒவ்வொரு கலர்ல இருக்கீங்க. இதுல இருந்து அது வரைக்கும் 100 ரூபா தான். நீங்க பாருங்க, இந்த குட்டி தராசு மாதிரி இந்த இழுக்கிறேன்னா இது 10 கிலோ வரைக்கும் தூக்கலாம்னு சொல்றேன். எல்லாமே 100 ரூபா தான். இந்தா, இது எல்லாமே 100 ரூபா தான். இங்க பாருங்க, இந்த சின்னாக்கள் இந்த ஸ்டிக்கர் எல்லாமே இருக்கு. எல்லாமே 100 ரூபா தான். இங்க மிருகங்கள் இருக்குது, ஒரு ஒரு பொருட்கள், பொம்மைகள், பறவைகள், மிருகங்கள், சாப்பாடுகள், அப்படி இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டிக்கர்கள் எல்லாமே இருக்குது சின்னாக்களுக்கானதுங்க. இது தைக்கக்கூடியவர்களுக்கான அந்த தையல் பாருங்க, எல்லாமே 100 ரூபாய்க்கு கொடுக்கணும். இதை பாருங்க, எல்லாருமே இது தேடி வினம் கூடுதலா. தலையில வச்சுட்டு மசாஜ் செய்வாங்க இல்ல, அது 100 ரூபா. இந்த சில்வர் கப் பாருங்க, 100 ரூபா. நல்ல இதான திக்கானதா, நீங்க நல்ல திக்கானது. இங்க கத்தி, இதுல இருந்து அங்க வரைக்குமே 100 ரூபா தான் முழுக்களுமே. எந்த பொருளுமே 100 ரூபா தான்.
இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா வெறும் 50 ரூபாயிலிருந்து 450 ரூபாய் மட்டும்தான் நீங்க எல்லா பொருட்களுமே நீங்க வாங்கலாம். அதுக்குமே வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நீங்க வாங்கலாம் அப்படின்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களா? ஆனா உண்மையா இங்க நடந்து கொண்டிருக்குது, இருக்குது. அதுக்குமே இந்த மாத கடைசி வரைக்கும் இருக்குது. கட்டாயம் நீங்களும் மறக்காம இங்க வந்து உங்களுக்கு தேவையானதை முதலே வந்து வாங்கிடுங்க. என்னன்னா நிறைய மக்கள் இங்க வந்து வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏனென்றா இவ்வளவு விலை குறைவா இருந்து கொண்டு சில பேர் தெரியாதனமா வேற இடங்கள்ல விலை கூடவாக அதே பொருள் வேற இடங்கள்ல வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா நல்ல தரமான பொருட்களா இருக்குது. இங்க பாருங்க, இந்த கத்திகள் எல்லாமே நல்ல கத்திங்க பாருங்க. இது எல்லாமே இதுல அங்க இருந்துட்டு அந்த அங்க வரைக்குமே முழுவதுமே 100 ரூபா, 100 ரூபா தான். நீங்க நம்பவே மாட்டீங்க, ஆனா 100 ரூபா. இந்த கத்தி எல்லாமே 100 ரூபா தான். நீங்க வேற இந்தா பாருங்க, இந்தா சின்ன சின்ன பிளேட்டுகள் எல்லாமே இருக்குது. வேற இந்த கூடை வகைகள், இந்த பொரிப்பாங்கள், அந்த பொரிச்ச அந்த கரண்டிகள் இங்க பாருங்க. இது எல்லாரும் நினைப்பீங்க இப்போ 100 ரூபா தானே, அப்ப கொஞ்சம் இதாக தான் வெளியதான் இருக்கும் அப்படின்னு. இல்லை, இங்க நல்ல நல்ல வைரமா தான் இருக்குது. அப்படிதான் இங்க எல்லாமே. இந்த இது எல்லாமே 100 ரூபா தான். இது எல்லாமே 100 ரூபா. இதுக்கு அங்கால 150 ரூபா. இங்க பாருங்க, நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த கையில இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா நிறைய பெண்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். இப்ப கடைகள்ல எல்லாமே பெருசு பெருசா வாங்குறதுக்கு சின்னதா வாங்கி அவர்களுடைய பயன்பாட்டுக்கு நல்லதா இருக்கு. இந்த பாருங்க, சின்ன ஒரு மினி அயன் பண்ற மிஷினிங்க. சின்னதா இப்ப எல்லாருமே பாப்பீங்களா? இல்ல எல்லாரும் ஆன்லைன்ல பாத்திருப்பீங்க. ஆனா நேரா பாருங்க, இந்த அயன் பண்ற மிஷின் சின்னதா இருக்குது. இது 450 ரூபாய். என்ன 450 இல்ல, 450 ரூபாய். நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல எடுக்கலாம்.
அது மாதிரி தான் எல்லாமே இருக்கு. இது ஆண்களுக்கான அந்த சேவிங் கட்டர் இருக்குல்ல, அது வெளியில எடுத்து காட்டுறோம். நல்ல நீங்க இதை பார்த்து வாங்கலாம், உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இது நல்லதா கூடாதாண்டு எனக்கு இது தெரியாது. ஆனா இதுல இருக்குது பாருங்க. இது 450 ரூபாய் கொடுக்குறாங்க. இது பாருங்க முக்கியமா இங்க இது 450 ரூபாய். உண்மையா நல்ல வைரமா இருக்குதுங்க. நான் கடைகள்ல பார்த்துருக்கேன், வேற கடைகள்ல மெல்லியதா இருக்கும். ஆனா இது பாருங்க, இந்த நல்ல இதா இருக்கு. இந்த சத்தத்துலயும் உங்களுக்கு பாருங்க, இருந்தா நல்ல வைரமா நல்லா இருக்குது. 450 ரூபாய் இது. இங்க பாருங்க, குட்டி குட்டி தண்ணி போத்தல், கலர் கலரான தண்ணி போத்தலிங்க. இங்க எல்லாம் மார்பிள் கிளாஸ்கள்ல எல்லாமே இருக்கு. இது என்ன விலை என்ன? 450 ரூபா. ஆஹா, எல்லாமே இதுல இருக்குது. இந்த தண்ணி பத்தல் எல்லாமே அழகா இருக்குதுங்க. எல்லாமே 450 ரூபா. இது பாருங்க, சின்ன ஆக்களுக்கான கிளை எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன ஒவ்வொரு கலர்ல பேக் பண்ணியிருக்கு. அவங்களுக்கான அந்த ப்ரஷ் எல்லாமே இருக்கு இதுல. இங்க பாருங்க, அதிகமா அம்மாக்கள் எல்லாம் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துற இருக்கு. இது 250 ரூபா. இந்த ரொட்டி எல்லாம் நாங்க தட்டி தண்டோம்ல, அதுக்கு இது நல்லா இருக்கும். இது எல்லாமே 250 ரூபா. இங்காலையும் இருக்குது நிறைய. இதுல பார்த்து நீங்க எடுக்கலாம். இங்க பாருங்க. இதுல இருக்கிற எல்லா சட்டிகளையும் பாத்தீங்க அப்படின்னா ஒன்று 350 ரூபா கொடுக்குறாங்க. இங்க நல்ல தடிப்பானதா இருக்கீங்க. இந்த பாருங்க இவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு தேவையானது எது எது இருந்தா அதை பார்த்து நீங்க உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொன்றும் இருக்குது, ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. நீங்க பார்த்து எடுக்கலாம். ஆனா விலை எல்லாமே 350 ரூபா தான். ஓகே, இதை பார்த்தா மரத்துல செய்தது அப்படின்னு மாதிரி தான் இருக்கும். ஆனா இல்லை, இது ஃபைபர்ல ஆனது. இங்க சின்ன ஒரு 350 ரூபாய் இது மட்டும்தான். இப்ப நிறைய பேர் வீட்டுல பெயிண்ட் அடிக்கிறது அப்படின்னா நிறைய செலவாகும் அப்படின்னு யோசிப்பீங்கன்னா, ஆனா அப்படியான ஆட்களுக்கு இது பிரயோசனமா இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் அந்த ஒட்டுறது அந்த ஸ்டிக்கர் இருக்கு தானே, அதுதான் இது. எல்லாரும் யோசிப்பீங்க இது எங்க இருக்குது, ஆன்லைன்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. இல்ல, நல்லூருக்கு பின்னுக்கும் இருக்குது. வந்து பாருங்க, 350 ரூபாய் தான். நல்ல அழகான இதுகள் எல்லாமே இருக்குங்க பாருங்க. கருப்பு வெள்ளையில இருக்குது, மெல்லிய கலர்ல எல்லாமே இருக்கு. நீங்க பார்த்து வாங்கலாம். இப்ப அடிக்கிற வெயிலுக்கு இப்ப எல்லாருமே ஜூஸ் கட்டாயம் வீட்டுல அடிச்சே குடிக்கணும். ஏன்னா வெளியில வாங்குறதுக்கு வீட்லயே அடிச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு எல்லாருமே குடிக்கணும். ஆனா இப்படி ஒரு கிளாஸ் இருந்தா எல்லாருமே வடியா செய்து வடியா குடிக்கணும். இந்த கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா கண்ணாடியில ஆனது 550 ரூபா கொடுக்குறாங்க. கலர் கலரா இருக்குங்க.
கலர் கலர் மட்டும் இல்லை, டிசைன் எல்லாம் இருக்கு. முதல்ல அந்த உண்டியல் மாதிரி இருக்குங்க, இந்த கலர் கலர் உண்டியல் இருக்குல்ல அது மாதிரி இருக்குங்க. இப்படி வச்சு இந்த 500 ரூபா கொடுக்குறாங்க. இந்த டிசைனை காட்டுடா. ஓகே, இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா வாரம் எல்லாருக்குமே இலகுவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து அந்த ஃபுல்லாவே அந்த விலைக்கு தான் கொடுத்துட்டு இருக்கணும். இங்கால பாத்தீங்கன்னா இதுல இருந்து அங்க வரைக்குமே 350 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கணும். அங்கால நாங்க முதல் பார்த்துருந்தாங்க அங்க வரைக்குமே 100 ரூபா, பிறகு 150 ரூபா. இங்கால பாத்தீங்கன்னா 350 ரூபா கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே 350 ரூபா தான். இங்க இந்த அழகான ட்ரே எல்லாமே இருக்குது. இதை பாருங்க, முக்கியமா இங்க நல்ல பெருசா தான் இருக்குது, நல்ல தடிப்பானது. இது 350 ரூபா தான். இதெல்லாமே கொழி வைக்க ஈஸியா இருக்கும் அதுக்கா. இது டிசைன்ல இருக்குங்க, அழகா இருக்குல்ல. இங்க பாருங்க, இது இந்த அரிதட்டு மாதிரி இந்த பழங்களோ மரக்கறிகளோ போட்டுட்டு தண்ணியை உலர விடுறதுக்கு இது நல்லா எல்லாம் இருக்குங்க. 350 ரூபா. இதை பார்க்கக்குள்ள பள்ளிக்கூடம் ஞாபகம் தான் வருது தெரியுமா? இது பாருங்க, ஏதாவது சீவி நாங்க போடுவோம் அப்படின்னா வெளியில சிந்தாம இருக்கிறதுக்கு இங்க ஒரு டிஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க வேணும்னா இப்படி தனியாக இதண்டலாம், இல்லை இதுக்குள்ளேயே போட்டு இதண்டலாம். இது எல்லாத்துக்குமே ஈஸியா இருக்கும். தனித்தனியா ஒவ்வொன்றுக்கு நாங்க வாங்காம இது ஒன்று வாங்கினோம்னாலே இந்த இப்படி வச்சுட்டு நாங்க இப்படி சீவினோம்னாலே ஓகேயா இருக்கும். உள்ளுக்குள்ளேயே விழுந்துரும். நாங்க அதுக்கு பிறகு இப்படி எடுத்து விட்டோம்னா சரி. இந்த இங்கால மரவள்ளி அப்படியானதுகள் எல்லாமே இங்கால சீவலாம். 6 கரண்டி இருக்குது, 350 ரூபாய். நல்ல நாங்கள் மெல்லியதா இருக்கும் தானே, அப்படி இல்லை, நல்ல திக்கானதா இருக்குது. இது நீங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. நீங்க கொஞ்சம் கோல்டு கலர்ல இருக்குது. அப்படி ஒவ்வொரு இதுலயே இருக்கு. இங்க பாருங்க, நிறைய டிசைன்ல நிறைய கரண்டிகள் இருக்குங்க. இங்க பாருங்க, சின்ன ஒரு லைட்டர் ஒன்று இருக்கீங்க. இப்போ எங்கேயாச்சும் நீங்க போயிட்டீங்க அவசரத்துக்கு வேணும் அப்படின்னா இதுகள் எங்க பைக்லயோ இல்லை எங்க பாக்கெட்லயோ வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. எப்படி பவரா இருக்குன்னு பாருங்க. இது கொஞ்சம் குறைச்சு கிடக்கு. இது இங்க டிம்ல இருக்குங்க, நல்லா இருக்கு. இது சார்ஜ் கூட போட்டு வைக்கலாம். இங்க இதுக்கு சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. நீங்க சார்ஜ் போட்டு பாவிச்சு கொள்ளலாம். இங்க 350 ரூபாய் தான். இப்போ இருட்டுல எங்கேயாச்சும் போனீங்கன்னா இது பிரியோசனமா இருக்கும். அப்படியே இங்க பாருங்க, இனி வீட்டை பூட்டி வச்சுட்டு போங்க, திறந்து விட்டு போகாதீங்க. இது எல்லாமே 350 ரூபா கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த கேக் ஐட்டங்கள் அதுகள் எல்லாமே செய்வாங்க தானே. அப்ப அப்படி எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு இதை வாங்கி கொடுங்க. இல்லை இங்க இருக்குன்னு சொல்லுவீங்க. இங்க பாருங்க, இந்த டிசைன்ல மட்டும்தான் நான் இருக்கேன்டா இல்லை. இங்க இந்த அந்த இப்படி இருக்கு. இந்த ஸ்டார்ல எல்லாமே 350 ரூபா. இந்த செட் ஃபுல்லா 350 ரூபா கொடுக்குறாங்க. நல்லா சார். நானும் ஒரு கேக் கிளாஸுக்கு போக போறேன், போயிட்டு இந்த வேலை செய்ய போறேன். இந்த கடையில பாருங்க, சாக்லேட் எல்லாமே இருக்குது. வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்க டார்க் சாக்லேட் இருக்குது, இங்க மில்க் சாக்லேட் இருக்குது. சும்மா சொன்னா சாக்லேட் இல்லை, இது எல்லாமே சின்னாக்களுக்கான இந்த அலி, இந்த ரேசர் இருக்கு தானே, இந்த ரேசரை இப்படி செய்து வச்சிருக்காங்க இந்த இதுல. இங்க பாருங்க, இங்க இது எல்லாமே அலி. சரி, இது பாருங்க, இந்த குட்டி குட்டி பேக்கா எல்லாமே பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்னன்னா சின்ன ஆக்கள் இருக்கணும் தானே. இப்ப அவங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு படங்களை காட்டி காட்டி இதுதான் அது அப்படின்னு விளங்கப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு இப்படி சின்ன சின்ன டாய்ஸா அப்படி கொடுத்தா விளங்கும் அவங்களுக்கு. இதுக்கு மலிதானா இங்க அழகா இருக்கு. இப்ப வித்தியாசம் வித்தியாசமா வந்திருக்கு இந்த அலிகள் எல்லாமே நல்லா இருக்கு. பிள்ளைகள் இந்த இதுக்குள்ள கவனம் வச்சுக்கணுன்றதுக்காக இதுக்குள்ள இப்படி பூட்டி வச்சிருக்குங்க. எல்லாமே இதுல இருக்குங்க. இதை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்க. எல்லா கலர்லையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது என்னன்னு யோசிக்க போறீங்க? இங்க பாருங்க, எல்லாமே பென்சில். இது இங்க பென்சில், இதை பார்க்க பென்சில் மாதிரியா இருக்கு. இப்படி வச்சு எழுதுவோம் அப்படிங்க, இப்படி இப்படி வச்சு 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 எழுதுவோம். நல்லா இருக்கு இந்த பென்சில் எல்லாம். சின்ன ஆக்களுக்கு பிடிக்கும், அதாலதான் அவங்களுக்கானதா இது இருக்குங்க. இது எல்லாமே 100 ரூபா தானே. இந்த கிளாஸ் பாத்தீங்கன்னா 150 ரூபா கொடுக்குறாங்க. நல்ல வைரமா இருக்குது. இந்த குட்டி கிளாஸை பாருங்க, இதுக்குமே 150 ரூபா தான். இதுக்கு வச்சு காட்டுறேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இது 200 ரூபா கொடுக்குறாங்க. இது 200 ரூபா. இப்படி எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு அளவுகள்ல இருக்குதுங்க. இதை பாருங்க, இது ஏதாவது நாங்க தோசையா இல்ல ஏதாவது முட்டை பொரிக்கிறனால இதுக்குள்ள அந்த இந்த உருவத்துக்கு ஏத்த மாதிரி செய்து கொள்ளணுங்க. இதுல இருக்குது ஒவ்வொன்றுமே அழகா இருக்கு. ஒவ்வொரு டிசைன்ல இருக்குதுங்க. சின்னாக்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்களுக்கு இது நல்லா இருக்கு. இந்த செட்டா இருக்குது குட்டி குட்டி கத்திகள். சரி, இன்றைக்கு நல்லூர் பின்வீதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த sales கடைக்கு தான் வந்திருந்தாங்க. உண்மையாகவே நாங்க இங்க வந்திருக்கும் போதுதான் தெரியுது இவ்வளவு விலைகள்ல இங்க இருக்குதாண்ட. 50 ரூபாயில இருந்து 450 ரூபாய் வரைக்குமே நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போகாதீங்க, அள்ளிட்டு போங்க அப்படிதான் சொல்லணும். ஏனென்றா இந்த மாத கடைசி வரைக்கும் தான் இவங்க இருப்பாங்க. அதுக்கு பிறகு இவங்க போயிடுவாங்க. நீங்க பிறகு தேடிட்டு வருவீங்க, இங்க காணையிலேயே ஒன்றும் இல்லையே நான் பார்த்தது அப்படின்றது. இப்பவே உடனே இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொள்ளுங்க. உண்மையாக மலிவாக இருக்கிறது நிறைய பொருட்கள். பார்த்து உங்களுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன தேவையோ அதுகளெல்லாம் நீங்க வாங்கி கொண்டு போங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பொருட்கள் இருக்குது. இப்ப உங்களுக்கு தேவையான இந்த சாக்குகளும் சரி, வேற இந்த சட்டி பானைகள் அப்படியான பொருட்களும் சரி, இங்க நிறைய இருக்குது. கட்டாயம் நீங்களும் மறக்காம இங்க வாங்க. இப்ப பொருட்கள் வாங்க போக இருக்கணும் தானே, அப்ப அவங்களுக்கு இந்த காணொலி ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வாங்க போறீங்க அப்படின்னா, இனி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறீங்கன்னா இந்த காணொலியோட பார்த்துட்டு இங்கேயும் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை மறக்காம வாங்கிட்டு போங்க. இதை விட இன்னும் விலை குறைவாங்கிட்டு இருந்ததுன்னா அதையும் மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்க அதையும் காணொலி எடுத்து தாரதுக்கு தயாராக இருக்கிறோம். மறக்காம இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.